இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
Serial நடிகை பிரீத்தி சர்மா தற்பொழுது ட்ரெண்டிங் உடையில வெளியிட்டிருக்க அசத்தல் புகைப்படங்கள் இணையதளத்துல ஆக்கிரமிச்சிட்டு வந்துட்டு இருக்கு. பிரபல தொலைக்காட்சியில ஒளிபரப்பான சித்தி 2 சீரியல்ல ராதிகாவோட மகளா நடிச்சு புகழ்பெற்ற நடிகை பிரீத்தி சர்மா திருமணம் அப்படின்ற serial மூலமா அறிமுகமாகி இருந்தாலும் சித்தி 2 serial தான் இவங்களுக்கு ஒரு அடையாளத்தை கொடுத்திருந்தது. ஆனாலும் சில மாசங்கள்ல இந்த சீரியல்ல இருந்து ராதிகா விலகி இருந்தாங்க. ஆனாலும் பிரீத்தி சர்மா நடிப்பு பலரோட பாராட்டுக்களை பெற்றதோட தனக்கென ஒரு ரசிகர்கள் கூட்டத்தையே உருவாக்கிக்கிட்டாங்க. பிரீத்தி சர்மா பிரபல தொலைக்காட்சியில ஒளிபரப்பாகிற மலர் அப்படின்ற சீரியல்ல நடிச்சிட்டு வந்தாங்க. ஆனா அதுல இருந்து பாதியிலேயே விலகி ரசிகர்களுக்கு ஷாக் கொடுத்திருந்தாங்க. இந்த நிலையில தற்பொழுது நடிகை பிரீத்தி சர்மா ட்ரெண்டியான உடையில நடு ரோட்ல எடுத்த வித்தியாசமான புகைப்படங்களை தன்னோட சமூக வலைதள பக்கத்துல பகிர்ந்திருக்காங்க. குறித்த புகைப்படங்கள் தற்பொழுது இணையதளத்துல லைக்குகளை குவிச்சிட்டு வருது. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.